Hi friends, welcome to Vetri Vinayagar real estate. உங்கள் சக்தி பேசுகிறேங்க. நம்ம பார்க்க போகிற லேண்ட் வந்து பார்த்திங்கன்னா 50 சென்ட் உள்ள empty land தான் பார்க்க போகிறோங்க. Main Road ஃபேஸில் இந்த லேண்டு வந்து அமைஞ்சிருக்குங்க. ரோடு ஃபேஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 150 அடியிலேருந்து ஒரு 200 அடி வருங்க. இந்த லேண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் ஃபென்சிங்கோடு இந்த லேண்டு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. மெயின் ரோட் மேலே வந்து பார்த்திங்கன்னா ரோட்டுக்கு மேவர சைடு கிழக்கவாத்து அமைஞ்சிருக்குதுங்க. ஸ்கொயர் டைப்பில் இந்த லேண்ட் இருக்குது. அதனால் அருமையான லேண்டு தான். வாஸ்துக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா லொக்கேஷன் பார்த்திங்கன்னா அருமையான லொக்கேஷனுங்க. அதாவது காமநாயக்கன்பாளையம், கரடிவாவி, காரணம்பேட்டை அந்த ரோடு டச் ஆகிற மெயின் ரோட் மேலே இந்த லேண்ட் இருக்குதுங்க. நீங்கள் இந்த சைடு பார்த்தீங்கன்னா Palladam to Pollachi main road touch ஆகுங்க. அந்த சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காரணம்பேட்டை சைடு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு Palladam to Coimbatore road touch ஆகிற இடத்துல இந்த லேண்டு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. அதனால ரெண்டுக்கு மெயின் ரோட்டில் இந்த லேண்டு வந்து அமைஞ்சிருக்குது. அதனால போக்குவரத்துக்கு எந்த ஒரு இடையூறும் கிடையாது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா அருமையான லேண்டுங்க. ஏன்னா ரெண்டு மெயின் ரோடு டச் ஆகிற சென்டரில் இந்த ரோடு இருக்கிறங்காட்டி உங்களுக்கு 24 ஹவர்ஸ் இந்த ரோடு வந்து பார்த்திங்கன்னா பிஸியான ரோடு தாங்க. கொஞ்சம் பார்த்திங்கன்னா பஸ் ரூட்டு நிறைய இருக்குதுங்க. இந்த ரோட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இண்டஸ்ட்ரியல் ஏரியாங்க மெயின் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏரியா வந்து பார்த்திங்கன்னா இந்த லேண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான லேண்டுங்க. இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தாலையும் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய காலேஜ் புதுசாக ஆகிட்டு இருக்குது. அது நீங்கள் நேரில் இந்த லேண்டை விசிட் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு தெரியுங்க. இண்டஸ்ட்ரியல் ஆகிட்டு இருக்குது. எல்லாத்துக்கும் சூட்டபுளான லேண்டு தான் இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா. கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த லேண்டை வாங்கி வச்சிங்கன்னா ஒரு வருஷத்துக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா சென்டு 1 லட்சம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வாங்குற ரேட்லேருந்து 1 லட்சம் அதிகம் தான் வருங்க, கம்மி வராதுங்க. மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு நாங்கள் சூரிட்டி தாங்க இந்த லேண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா அருமையான லேண்டு தான், மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த லேண்டோட ஓனர் பார்த்திங்கன்னா இந்த 50 சென்ட் பார்த்திங்கன்னா சென்டு வந்து பார்த்திங்கன்னா 3 லட்ச ரூபா சொல்கிறாரு. அது ஃபைனல் கிடையாது, நம்ம குறைச்சி பேசி வாங்கிக்கலாங்க. வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வருஷத்துக்குள்ள பார்த்திங்கன்னா சென்டு 1 லட்சம் மேலே ஏறுங்க. இப்போ நீங்கள் ஒரு விவசாய பூமியை ஒரு ஏக்கரை வாங்கினாலுமே அது நம்ம என்ன தான் ப்ராஃபிட் போட்டாலுமே வருஷம் 50 லட்சமெல்லாம் எடுக்க முடியாதுங்க. இந்த லேண்டில் வந்து பார்த்தீங்கன்னா 50 லட்சம் அழகாக வருதுங்க. ஒரு வருஷத்துக்குள்ளே ஒரு நல்ல ப்ராஃபிட் பார்க்கலாங்க. இந்த லேண்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவை நீங்கள் நேரில் வந்து பார்த்து விசாரிச்சுட்டு வாங்கலாங்க. கண்டிப்பாக நல்ல லேண்டு தான், மிஸ் பண்ணிடாதீங்க.